kadambamchannel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு Like ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இது வந்து தென்னிந்தியாவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. எதனால் அப்படி கொண்டாடப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுத் இந்தியாவுக்கு மழை வரும் காலம் மான்சூன் சீசன், ரெண்டு மான்சூன் சீசன் இருக்குது. South west monsoon, north east monsoon. இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் தான் விவசாயத்துக்கு தேவையான நீர்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேரளாவில் அப்புறம் கர்நாடகாவில் அதிகமாக மழை பெஞ்சி காவேரியில் அதிக நீர் வருது, மேட்டூர் அணையில் வந்து 100 அடியே எட்டுச்சு, இப்படிலாம் நீங்கள் நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வந்து முன்னதே கணிச்சாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் ஆன்றோர்கள். இந்த ஆடி 18 போது பார்த்திங்கன்னா மழை நீர் வந்து புதுசாக பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்றத வந்து கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த தினத்துக்கு வந்து நம்ம ஆடிப்பெருக்குன்னு கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லைங்க, ஜோசிய ரீதியாக ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் இந்த காலகட்டத்தில் சேர்ந்திருக்கும். அதுவும் கடகத்தில். அதாவது கடக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீருக்கு உண்டான ராசி. அந்த நீருக்கு உண்டான ராசியில் நீருக்கு அதிபதியான சந்திரனும் சூரியனும் ஒன்று சேரும்போது நீர் வரத்து வந்து அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் அதிகமாக இருக்கிறதுனால ஆடிப்பெருக்குன்னு கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பெருக்கை வந்து எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே விநாயகரை வழிபாடு பண்ணணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு பண்ணணும். எதுக்குப்பா விநாயகர் வழிபாடு எல்லாத்துலேயும் பிரதானமாக இருக்குது, இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஏன் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீ சொல்கிற? இந்த காவேரி தாயை நம்மளுக்கு மீட்டு எடுத்து கொடுத்தவர் வந்து விநாயகர். இதுக்கு நீங்கள் இதிகாச புராணங்களுக்குள்ளே போகணும். ஒரு அரக்கன் இருக்க தான் செய்ய போகிறான். ஒரு அரக்கன் இருக்கான். அந்த அரக்கன் என்ன பண்ணுறான், சிவபெருமான் கிட்ட நிறைய வரங்களை வாங்குறான். நிறைய வரங்களை வாங்கினவுடனே என்ன பண்ணுவான், தேவர்கள் எல்லாரையும் கைதி பண்ணுறான். அதில் வந்து வருண தேவன் தப்பிச்சிடுறான். அதே மாதிரி இந்திர தேவனை தப்பிச்சிடுறான். இந்த வருண தேவர் இந்த அரக்கன் கிட்ட எப்படியோ மாட்டிக்கிறாரு. இந்த இந்திர தேவர் தென்னிந்தியாவில் எங்கேயோ ஒழிஞ்சின்னு இருக்காரு. இந்த வருண தேவனை பார்த்து நீ வந்து கைதாக கூடாதுன்னு சொன்னா தென்னிந்தியாவில் வந்து மழையே பெய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியே அவரை ஒரு விதமாக நெருக்கடி கொடுக்குறாங்க. அதே மாதிரியே வருண பகவான் தென்னிந்தியாவில் மழை பெய்யாமல் பார்த்துக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் பொன்னி நதி என்ற நதி தான் தென்னிந்தியா ஜீவ நதியாக இருக்குது, நீரோட்டம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நதியும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணவம் காரணத்தினால வந்து அகத்தியர் மகரிஷியோட கமண்டலத்தில் அடைபட்டு போகுது. இந்த அடைப்பட்டு போன காவேரி நீர், அது மட்டும் இல்லாமல் இந்த மழை கிடைக்காம வந்து மக்கள் அவதிப்படுறதை பார்த்து விநாயக பெருமான் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர் கமண்டலத்திலேருந்து இந்த நீரை தட்டி விட்டு இந்த நீரானது காவேரியா, அதாவது காகம் வடிவில் வந்து இந்த கமண்டலத்தை தட்டி விடுவார். காவேரி அப்படின்ற அதான் காகத்தால் தட்டி விட்டு வந்த நதின்றதுனால காவேரி அப்படின்னு பெயர் பெற்று நம்மளுக்கு எல்லாருக்கும், அதாவது தென்னிந்தியா எல்லாத்துக்கும் இந்த நீர் ஒரு ஆதாரமாக மாறியிருக்கு. அதனால் இந்த ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம வந்து காவேரி தாயை வழிபாடு பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் வந்து மஞ்சள் புள்ளியார் பிடிக்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறது. மஞ்சள் புள்ளியார் பிடிச்சி நீங்கள் வந்து இந்த நாட்களில் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது வந்து பல மடங்காக பெருகும்ன்றது நம்பிக்கை. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள், இது ஆடி மாதம்ன்றதுனால சக்தி, அதாவது காவேரி தாய் வந்து பார்த்திங்கன்னா சக்தி சொரூபம். சக்திக்கு உண்டான பூஜைகள் பண்ணுறது, நீருக்கு உண்டான பூஜைகள் பண்ணுறது ரொம்ப விசேஷத்தை தரக்கூடியது. அந்த பூஜைகள் பண்ணி இந்த தினத்தில் வந்து தாலி சரடு மாற்றக்கூடிய ஒரு அருமையான நாள். தாலி சரடு மாற்றணும் பெண்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் மாற்றிக்கலாம். இந்த நாளில் மாற்றினீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரோட ஆயுள் விருத்தி ஆகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் தாலி சரடு மாற்றுறவங்க இந்த தினத்தில் தாராளமாக மாற்றிக்கலாம். ராவுகாலம் யமகண்டம் இல்லாமல் மற்ற நேரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்கள் வந்து அன்றைக்கி நல்லா வாங்கி வைக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு, அரிசி, உணவுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அன்றைக்கி வாங்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் என்றைக்குமே உணவு தட்டுப்பாடு வராதுன்றது நம்பிக்கை. முடிஞ்சவங்க வந்து காசு பணம் உள்ளவங்க வந்து தங்கம் வாங்கி வைக்கலாம். எப்படி அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது பெருகும்ன்ற மாதிரியோ இந்த தினத்துலேயும் நீங்கள் வந்து தங்கம் வாங்கி வைக்க முடியும்னா அதுவும் பெருகும். இது இல்லைப்பா தங்கம்லாம் என்னால் வாங்க முடியல, நான் ஒரு நிதானமான குடும்பத்தை சார்ந்தவன், எனக்கு பெருசாக வருமானம் இல்லை, ஆனால் நல்ல பணம் வர்றதுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொன்னேன்னா குண்டு மஞ்சள் வாங்கி நீங்கள் வந்து சக்தி வழிபாடு பண்ணி அந்த குண்டு மஞ்சளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுமங்கலிக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்தீங்கன்னா, அதே மாதிரியே உங்கள் வீட்டில் ஒரு பங்கு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல செல்வம் சேரும். கண்டிப்பாக அடுத்த ஆடி பெருக்குக்கு நீங்கள் வந்து தங்கமே வாங்கக்கூடிய அளவுக்கு முன்னேற முடியும்ன்றது நம்பிக்கைங்க. தங்கம் வாங்க முடிஞ்சவங்க தங்கம் வாங்குங்க, தங்கம் வாங்க முடியாதவங்க மஞ்சக்கிழங்கு வாங்கி சுமங்கலிக்கு தானமாக கொடுங்க. ஒரு 3 சுமங்கலி 5 சுமங்கலின்னு சொல்லிட்டு ஆட் நம்பரில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலாபலன்களை தருங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி பெருக்கில் நிறைய எப்படி சொல்கிறது ஒரு சயின்டிஃபிக் ரீசன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த நீர் பெருகி வர்றதுனால விவசாயத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி மாதம்ன்றது பார்த்திங்கன்னா தட்சிணாய புண்ணிய காலத்தோட முதல் மாதம். இந்த மாதத்தில் தான் வந்து இந்த ஆடி பெருக்கும் போது தான் வந்து விவசாயிகள் வந்து விதையிட்டு பயிரை வந்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. முதல் ப்ராசஸ் விதையிடுறதை வந்து இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்னைக்கு தான் ஆரம்பிப்பாங்க. இதை ஆரம்பித்து அப்படியே தை மாதத்தில் அறுவடை பண்ணுவாங்க. இதுக்கு இப்போ உங்களுக்கு புரியுதா? இது வந்து இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகையும் கூட. எப்படி நம்மளுக்கு வந்து தைப்பொங்கல் முக்கியமோ அதே மாதிரியே ஆடிப்பெருக்குன்றது வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தினம்.
தை பொங்கல் அன்னைக்கு வந்து அரிசி தேவைப்படுது, கரும்பு தேவைப்படுது. இதெல்லாம் வந்து என்னைக்கு வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் விவசாயிகள் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து இயற்கை சார்ந்த ஒரு பண்டிகையாக இது பார்க்கப்படுதுங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான்ப்பா நீ சொல்கிற, தெரியாத ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தினத்தில் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மந்திரங்கள் போட்டிருக்கோம். இந்த நிறைய மந்திரங்களை பிரயோகிக்கக்கூடிய ஒரு அருமையான தினம்ங்க. இந்த தினத்தன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்கன்னா அதோடைய பலாபலன்கள் பல மடங்காக கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பிரம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ணலாம், இல்லைன்னா வந்து காயத்ரி மந்திரத்தையே ஜபம் பண்ணலாம், இல்லைன்னா வந்து சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ணலாம். அன்னைக்கு ஒரு 108 தடவை பண்ணும் பொழுது பல மடங்காக அது அதிகமாகி அதோடைய புண்ணிய பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தினம் வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்துக்கு ஒரு சிறந்த தினம். எவ்வளோக்கு அவ்வளோ தான தர்மங்கள் பண்ணுறதோ பண்ண முடியுமோ அந்த தினத்தில் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்குண்டான பலன் 10 மடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குது. அதனால் நம்ம காணொலிகளில் நிறைய மந்திரங்கள் போட்டிருக்குது. எந்த மந்திரத்தை உங்களால் சுலபமாக சொல்ல முடியுமோ ஒரு 108 முறையாவது சொல்லி நல்ல பலன்களை அடையுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிப்பா, இந்த தினத்தில் காவேரி தாய்க்கு முக்கியத்துவம் சொல்கிற, அந்த காவேரி தாய்க்கு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மந்திரம் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. அந்த மந்திரத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன், குறிச்சிக்கோங்க. சர்வ பாப ஜெயங்கரே மம பாப விநாசய காவேரா கன்யா காவேரி சமுத்திர மகரிஷி பிரியே அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து நீர், அதாவது நீங்கள் காவேரி தாய் பக்கத்தில் போய் சொல்ல முடியும்னா தாராளமாக சொல்லலாம். காவேரி தாய் எங்கள் வீட்டு பக்கத்தில் காவேரிலாம் கிடையாதுங்க, நான் சென்னையில் இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு நீருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தோடைய பொருள் சொல்கிறேன் பாருங்கள். சர்வ பாப ஜெயங்கரே அப்படின்னா எல்லா பாபத்தையும் போக்கக்கூடியவளே, என்னுடைய பாபத்தையும் போக்குங்கள். காவேரியா கன்யான்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காவேரியை வந்து ஒரு கன்னியாக பார்க்குறாங்க. இந்த சமுத்திரத்துக்கு வந்து இந்த காவேரி தாய் வந்து ரொம்ப பிரியமானவளாம் அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய பொருள். இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு நீர்நிலை பக்கத்தில் இருந்து சொல்ல முடியுமோ, காவேரி தாய்ன்னு நினச்சிக்கிட்டு சொல்ல முடியுமோ தாராளமாக சொல்லுங்கள். இது மட்டும் இல்லைங்க, காவேரி தாய்க்கே வந்து பல சிறப்புகள் இருக்குது. இந்த காவேரி தாய் வந்து ஒரு காலகட்டத்தில் கங்கை நதியில் வந்து எல்லாரும் குளித்து பாவத்தோடைய எண்ணிக்கை வந்து கங்கை தாய்கிட்ட அதிகமாகி அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிவபெருமான் கிட்ட போய் கேட்பாங்க. இந்த மாதிரியே வந்து என்கிட்ட வந்து நிறைய பாபங்கள் சேர்ந்துருச்சு, இந்த பாவத்தை வந்து போக்குறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னும் பொழுது அவர் சிவபெருமான் என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, காவேரின்ற நதியில் போய் நீ குளிச்சின்னா இந்த பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கிறதா ஐதீகம் உண்டுங்க.
இது மட்டும் இல்லைங்க, இந்த காவேரி தாய் கங்கைக்கு நிகராக வந்து இந்த புண்ணிய பலன்கள் கிடைச்சது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் அங்கே இருக்க பெருமாளை வந்து வழிபாடு பண்ணி இந்த புண்ணிய பலன்களை கிடச்சிது. இது மட்டும் இல்லைங்க, இந்த தினத்தில் ஆடி பெருக்கு தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்க பெருமாள் வந்து காவேரி தாய்க்கு சீர்வரிசையெல்லாம் கொடுக்கறதா வந்து நம்பிக்கைங்க. இந்த ஆடி பெருக்கன்னைக்கு வீதி உலா வந்து காவேரியை போய் பார்த்து காவேரி தாய்க்கு வந்து மாலை அணிவிக்கக்கூடிய சடங்கெல்லாம் நடக்கும். அதனால் வந்து அந்த தினத்தில் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கவங்க இதை விமர்சையாக கொண்டாடுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த வேற என்ன இந்த தினத்தில் வந்து சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரத போரோட 18வது நாள் இந்த தினம்னு சொல்கிறாங்க. இந்த தினத்தன்னைக்கு தான் வந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தினமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதனால் வந்து இந்த தினத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ புண்ணிய பலன்கள் நம்மளால் பண்ண முடியுமோ பண்ணி இறைவனுடைய ஆசீர்வாதம் பெறணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.